வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று, அத்தியாயம் இருபத்தி ஏழு. வாசிப்பவர் மதுமிதா. மௌனமும் ஒரு கலை. அது ஒரு அழகான கோயில். அங்கே இருந்த ஒரு வயோதிகர் கோவிலில் இருக்கும் சிறு சிறு வேலைகளை செய்வது வழக்கம். கிணற்றிலிருந்து குடம் குடமாக தண்ணீர் இழுத்து தினமும் செடிகளுக்கு தண்ணீர் விடுவார். பூஜைக்கு கொண்டு போய் கொடுப்பார். பெருக்கி மொழுகுவார். ஆங்காங்கே குப்பைகள் கண்களில் படும் போதெல்லாம் எடுத்து குப்பையில் போடுவார். இப்படி நாள் முழுவதும் அவருக்கு விடாமல் ஏதேனும் வேலைகள் இருந்த வண்ணம் இருக்கும். அதே கோவிலில் இன்னொரு வயோதிகர் இருந்தார். அவர் வேலை ஏதும் செய்ய மாட்டார், ஒன்றும் பேசவும் மாட்டார். பூஜை என்றும் எதுவும் வெளிப்படையாக செய்து யாரும் பார்த்ததில்லை. யாருடனும் பேசாமல் நாள் முழுவதும் மௌனமாகவே தூணில் சாய்ந்து அமர்ந்திருப்பார். கோவில் அர்ச்சகர் தினமும் பூஜை முடிந்து பிரசாதம் விநியோகிக்கும் போது தூணில் சும்மாவே உட்கார்ந்திருக்கும் வயோதிகருக்கு முதல் உருண்டை அளித்துவிட்டுதான் நாள் முழுவதும் வேலை செய்து கொண்டிருக்கும் அந்த முதல் வயோதிகருக்கு பிரசாதம் அளிப்பார். முதல் வயோதிகர் பல நாள் இதை கவனித்துவிட்டு ஒரு நாள் அர்ச்சகரை கேட்டே விட்டார். ஆமா, இந்த கோவிலில் நான் தான் நாள் முழுக்க வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். அந்த வயோதிகரை ஒரு வேலை கூட செய்வது கிடையாது. ஆனாலும் நீங்கள் அவருக்கு தான் முதல் மரியாதை செய்து பிரசாதம் அளிக்கிறீர்கள். எனக்கு அதற்கு பிறகுதானே அளிக்கிறீர்கள். எந்த விதத்தில் அவர் என்னை விட உயர்த்தி என்று கேட்டார். அதற்கு அர்ச்சகர், அதெல்லாம் ஒன்றுமில்லை, நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள். நாளையிலிருந்து நீங்கள் அப்படி ஒரு மூலையில் நாள் முழுக்க மௌனமாக அமருங்கள். ஒருவரிடமும் ஒன்றும் பேசக்கூடாது. கையால் காலால் என்று ஒரு வேலையும் செய்யக்கூடாது. வெறுமனே உட்கார்ந்திருக்க வேண்டும், அவ்வளவுதான் என்றார். முதல் வயோதிகருக்கு சிரிப்பாக வந்தது. இது என்ன ஒரு சாதனையா? வெறுமே உட்கார்ந்து விட்டால் போச்சு என்று நினைத்தார். மறுநாளும் அவ்வண்ணமே கோவிலுக்குள் வந்ததும் வழக்கம் போல் தண்ணீர் இழுக்கப் போகாமல் ஒரு தூணின் கீழ் துண்டை விரித்து போட்டு உட்கார்ந்தார். அரை மணி நேரம் ஆயிற்று, ஒரு மணி நேரம் ஆயிற்று. ஆரம்பத்தில் சுவாரஸ்யமாக வேடிக்கை பார்த்து வந்தவருக்கு சற்று அயர்ந்தார் போல் இருந்தது. கண்ணை சொருகிக் கொண்டு வந்தபோது பக்கத்தில் ஏதோ சத்தம். யாரோ சிறுவர்கள் காச் மூச்சென்று கத்திக்கொண்டு ஓடி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். சும்மா இருங்கடா என்று அவர்களிடம் சப்தம் போட எத்தனித்தவர் தன் மௌன விரதம் ஞாபகத்துக்கு வந்து அமைதியானார். ஆனாலும் அந்த சிறுவர்கள் உபத்திரவம் தாங்க முடியவில்லை. கொஞ்ச நேரம் கழித்து கிணற்றடியை பார்த்தார். அங்கே யாரோ கிணற்றுக்குள் குடத்தை போட்டுவிட்டு திணறிக் கொண்டிருந்தார்கள். அந்த பக்கத்து அறையிலிருந்து கிணற்றுக்குள் முங்கி எடுக்கும் கொக்கியை எடுத்து வந்து மளமளவென்று குடத்தை எடுங்களேன் என்று கத்த வேண்டும் போல் இருந்தது.
முடியாமல் உள்ளே அடக்கி கொண்டார். இப்படி பல பல விஷயங்கள். கையும் காலும் வாயும் பரபரத்தது. இந்த கணக்கில் நேரம் ஓடுவதாக தெரியவில்லை. இருந்திருந்து நடுப்பகல்தான் ஆகியிருந்தது. ஒருவாறாக மாலை ஆறு மணி ஆகியதும் சாயங்கால பூஜை தொடங்கியது. வந்திருந்த மக்களை வேடிக்கை பார்க்க தொடங்கினார். ஏதேதோ மனதில் ஓட்டம். தெரிந்தவர்களுடன் பேச வேண்டுமென்று குறுகுறுப்பு. ஆனால் பேச முடியவில்லை. ஒருவாறு அலுத்து கண் மூடி அமர்ந்திருந்த சமயம் அர்ச்சகர் அவர் அருகே வந்தார். இந்தாருங்கள் பிரசாதம் என்று நீட்டினார். முதல் பிரசாதம் இன்று இவருக்கு. ஆனால் பிரசாதத்தை கையில் வாங்கினாலும் அதில் ஏனோ பெருமை இருக்கவில்லை. அர்ச்சகரிடம் கை கூப்பினார். என்னை இந்த மௌன விரதத்திலிருந்து விடுவியுங்கள். என்னால் எவ்வளவு வேலை வேண்டுமானாலும் செய்ய முடியும். ஆனால் ஒன்றும் செய்யாமல் மௌனமாக இருப்பது எத்தனை சிரமமான காரியம் என்று இப்போது புரிகிறது என்றார். அர்ச்சகர் சிரித்தார். அதுதான் மௌனத்தின் சக்தி பெரியவரே. நாம் ஆயிரம்தான் வேலைகள் செய்தாலும் வாய்மூடி நம்மை சுற்றி நடப்பனவற்றில் கவனம் சிதறாமல் நம்முள்ளே நோக்கி மௌனமாக தியானம் செய்வது சாதாரண விஷயமல்ல. அப்படி நம்முடைய ஆழ் மனதை நாமே கூர்ந்து கவனிப்பது போல் மௌனமாக உள்நோக்கி சிந்திக்கும் போது நம் குறைகள் விளங்கும். உள்ளுக்குள் ஒரு ஆக்க சக்தி பிறக்கும். இந்த வயோதிகர் நிறைய படித்தவர், வித்வான். தினம் இங்கே வந்து தியானத்தில் அமர்ந்துவிட்டு போகும்போது நிறைய ஆக்க சக்தியையும் புத்துணர்ச்சியையும் பெற்று செல்கிறார். இவரது ஆசிரமத்து வாசலில் காத்து இருக்கும் எண்ணற்ற தொண்டர்களுக்கும் இவர் ஆரம்பித்துள்ள எண்ணற்ற ஸ்தாபனங்களுக்கும் தொடர்ந்து ஊக்கமாக வேலை செய்ய இந்த மௌனம் இவருக்கு சக்தியை அளிக்கிறது. பலரால் வணங்கப்படும் சக்தியை இவர் பெற்றிருப்பதற்கும் இவரது ஆன்ம பலமே காரணம். நம் உள்ளுக்குள்ளே கூர்ந்து பார்ப்பது என்பது ஒரு சுவாரஸ்யமான பயிற்சி. நம் மனது எப்போதும் ஏதாவது பிரச்சனை, வாய்ப்பு, வாழ்க்கை என்று எதையாவது அசை போட்டு கொண்டே இருக்கும். அப்படி அல்லாது மனதில் சிந்தனையே இல்லாமல் காலியாக வைத்துக்கொண்டு ஆக்க சக்தியை மனது லாவாகானம் செய்து புத்துணர்ச்சியை தானும் பெற்று அதை பிறருக்கும் கொடுப்பது எளிதான காரியம் அல்ல. சோம்பேறித்தனமாக சும்மா இருப்பது வேறு, ஒரு குவியத்துடனும் திடமாக மௌனமாக இருப்பது வேறு. குழந்தைகளோ பெரியவர்களோ அடிக்கடி போர் என்ற வார்த்தையை உபயோகிப்பார்கள். தொடர்ந்து ஏதோ ஒரு வேலையை செய்யவோ எந்த இலக்கை நோக்கியோ சிந்தனை செய்யவோ நாம் வழக்கப்படுத்திக் கொண்டுள்ள வாழ்க்கை முறை நமது வாழ்க்கை மொத்தத்தையும் இரு கூறுகளில் அடக்கலாம். பெறுகிறோம், கன்சியூம், அல்லது கொடுக்கிறோம், கிவ்.
நாம் செய்யும் தொழில், வேலை சம்பந்தமான விஷயங்கள் மற்றும் தொழிலுக்காகவோ பணம் ஈட்டவோ அல்லது மன திருப்திக்காகவோ ஆக்கபூர்வமாக நாம் உருவாக்கும் விஷயங்கள் இவையெல்லாம் கொடுக்கும் வகையைச் சேர்ந்தவை. நம் உழைப்பை, திறமையை, எண்ணங்களை ஒரு நிறுவனத்துக்கு, குடும்பத்துக்கு அல்லது சமூகத்துக்கு கொடுக்கிறோம். தானமாகவோ கடமையாகவோ அல்லது பணம், புகழ், சக்தி இதில் ஏதாவது ஒன்றை சம்பாதிப்பதற்காகவோ. சினிமா, புத்தகம், பயணங்கள், இசை என்று இதையெல்லாம் நம் சந்தோஷத்துக்காக அல்லது நம் தேவைக்காக, ஆர்வத்துக்காக, தேடலுக்கு எக்ஸ்ப்ளோர் செய்ய அனுபவிக்கிறோமோ அவையெல்லாம் நாம் பெறுபவை அல்லது நுகர்பவை, கன்சியூமிங். நமது நேரம் முழுவதும் மேலே சொன்ன ஏதாவது குறிக்கோளை நோக்கியே நகர்ந்து கொண்டுள்ளது. இது வேண்டும், அது வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், ஏதோ ஒரு இலக்கை நோக்கி முள் ஒன்றன் பின் ஒன்றாக நகர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த இரண்டு வகை இயக்கமும் இல்லாத நிலைதான் அல்லது ஏதோ காரணத்தால் ரசிக்க இயலாத நிலைதான் நாம் சாதாரணமாக சொல்லும் போர். சற்று நேரம் கூட இவை எதுவும் இல்லாத நிலையை நம்மால் நினைக்க முடிவதில்லை. இந்த இயக்கங்களுக்கு இடையே இருக்கும் ஒரு மணி நேர இடைவெளி கூட நமக்கு போர். குழந்தைகளையும் அப்படியே பழக்கியுள்ளோம், ஏதோ ஒரு இலக்கை நோக்கி பயணிக்க. வாழ்க்கையில் இலக்குகள் அவசியம். ஆனால் இலக்குகள் மட்டுமே வாழ்க்கையல்ல. வாழ்க்கை பயணம் ஒரு அனுபவம். ஒவ்வொரு இயக்கமும் இலக்கை நோக்கி மட்டும் இல்லாமல் அந்த செயலையும் இயக்கத்தையும் ரசிக்கவும் தெரிய வேண்டும். ஒன்று முடிந்தால் அடுத்தது என்று தாவும் மனோபாவத்தை விட வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கத்தையும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் படைப்பிலும் இருக்கும் பிரமிப்புகளையும் பிரம்மாண்டமான உலகின் பலவித அம்சங்களையும் முழுக்க உள்வாங்கி ரசிக்க ஆழ் மனதின் உள்ளே ஒரு மௌனம் தேவை. அந்த மௌனத்தில் அவ்வப்போது முங்கி எழும்போது வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியும். இல்லாவிட்டால் இலக்குகளை நோக்கி நகரும் இயந்திரங்களாக மாறிவிடுவோம். சில வருடம் முன்பு டிவி, செய்தித்தாள், ஃபோன், ரேடியோ என்று எவ்வித எந்தவித சாதனங்களும் இல்லாமல் ஒரு கிராமத்துக்கருகே இருந்த நண்பரின் பண்ணை வீட்டுக்கு போக முடிவு செய்தோம். அங்கே வீட்டில் கேஸ் அடுப்பும் மின்சார விளக்குகளும் மட்டும்தான் நவீன சாமான். மற்றபடி கிணற்றிலிருந்த நீர்தான் குளிக்க, சமையலுக்கு என்று எல்லாவற்றிற்கும். சற்று தூரத்தில் கிராமம். பாட்டில் நீரையே குடித்து பழகி இருந்தாலும் என்னதான் வந்துவிடப் போகிறது என்று கிணற்று நீர்தான் எல்லாவற்றிற்கும். சமையல், சாப்பாடு, அரட்டை என்று எல்லாம் ஆன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு உரைத்தது, என்ன செய்வது அடுத்து என்று. அவரவர் தொழில் பற்றி வேலை பற்றி பேசக்கூடாது என்றும் எங்களுக்குள் நிபந்தனை. நவீன விளையாட்டுக்கள் எதுவும் வேண்டாம் என்றும் முடிவு. அதனால் நோ கேம்ஸ். ஆனால் கொஞ்ச நேரம்தான். அதற்குள் மாலை ஆகிவிட்டிருந்தது. அவரவர் எழுந்து ஒரு நடை செல்லலாம் என்று எழுந்து வெளியே வந்தோம். சுற்றிலும் வயலும் தோட்டமும் மனசிலும் உடலிலும் சில்லென்றும் இருந்தது. காலார நடக்க ஆரம்பித்தோம். சிலர் இருவராக, சிலர் வேறு பாதையில், இன்னும் சிலர் தனியாக என்று மனம் போனபடி நடந்தோம். ஆங்காங்கே பறவைகள் சத்தம். எங்கோ மாடு குரல் கொடுத்தது. தண்ணீர் கொண்டு போகும் பெண்கள் ஒரு மாதிரியாக பார்த்து கொண்டு போனார்கள். ஆனால் அமைதியான அந்த இயற்கை சூழலில் சட்டென்று ஒன்றாக கலந்து எல்லாவற்றையும் மறந்து இணைய முடிந்தது. சூழலை ரசித்து உள்வாங்கிக் கொண்டே திரும்பி வீட்டுக்கு வந்து அவரவர் சாப்பிடும்போது மௌனமாகவே இருந்தோம். பேச பெரிதாக ஒன்றுமில்லை. ஆனால் அவசியமும் இல்லாமல் மனம் நிறைந்தாற்போல் இருந்தது. மொட்டை மாடிக்கு படுக்க போனோம். அங்கேயும் சுகமாக காற்று, ரீங்காரமிடும் பூச்சிகள், மேலே பளிச்சென்று மின்னும் நட்சத்திரங்களுடன் வானம். நகர்ப்புறம் இவ்வளவு விசாலமாக சுத்தமாக வானத்தை பார்த்ததே இல்லை. பார்க்க பார்க்க ஏதோ ஒரு பிரம்மாண்டமான அன்பு கரம் நம் அனைவரையும் ஒன்றாக அணைத்தது போல் ஒரு உணர்ச்சி. நிர்மலமான வானத்தை பார்த்ததும் நட்சத்திரம், சூரிய மண்டலம் என்று ஏதோ பேச்சு நகர்ந்தது. ஒரு கட்டத்தில் வாழ்க்கையை பற்றியும் பேச்சு சுவாரஸ்யம் பிடித்தது. நிறைய அனுபவங்கள், எண்ண பரிமாறல்கள் தொடர்ந்தன. சாதாரணமாக ஊரில் இருக்கும்போது சிந்திக்கவே நேரம் இல்லாத விஷயங்கள் எல்லாம் எங்கள் மனம் சிந்திக்க முனைவதை உணர்ந்தோம். மௌனம் அர்த்தமுள்ளதாக இருந்தது. அவரவர் ஊருக்கு திரும்பி பழைய பழகிய வாழ்க்கையில் சங்கமமான போது புதிதாக பிறந்தாற்போல் ஒரு உற்சாகம் சுழன்று கொண்டிருந்தது. அதனால் போர் என்று ஒரு மனநிலை உங்களுக்கோ குழந்தைகளுக்கோ வரும்போது அதை ஆக்கபூர்வமான மௌனத்திற்கான நேரமாக மாற்ற முடியுமா என்று பாருங்கள். ஒன்றும் செய்யாமல் நிர்மலமான மனதுடன் இருக்க முடிவதும் ஒரு தவம். ஆக்க சக்தியை எழுப்பவல்ல தவம். அத்தியாயம் இருபத்தி ஏழு முடிவுற்றது. அத்தியாயம் இருபத்தி எட்டில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.